இப்படி போறதுனால அவன் நேற்று வரைக்கும் பதினாலு பேரை கைது பண்ணிட்டான். நம்மால் என்ன பண்றார், கடிதம் எழுதிட்டாப்ல. நீ முதலமைச்சரை தேர்வு பண்ணா போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணி வச்சுக்கிற. அவர் ஒவ்வொரு முறையும் கடிதம் போட்டுட்டு இருக்காப்ல. இம்முறை கொஞ்சம் கடுமையா எழுதியிருக்காப்ல. இது தொடர்ந்து நான் எழுதுறேன், நீங்க ஒரு கவனம் எடுக்க ஒரு மரியாதை. ஏன்னா இங்க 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 கேவலப்படுத்துறோம்ல, அதனால. இதுக்கு வெளியுறவுத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு மீன்வளத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு பாதுகாப்பு துறைக்கு ஒரு அமைச்சகம். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இப்ப நம்ம நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டேன், என் மீனவனை தொட்டுருவான் கைது பண்ணுவான்னு நினைக்கிறியா? இந்த மாதிரி இந்த கைது பண்ணால நேத்து அவ எங்க கைது பண்ணிருக்கான்னு நினைக்கிறா? கச்சத்தீவுக்கு அருகில் மீன் பிடிக்கும் போது கைது பண்ணிருக்கான். கச்சத்தீவு யாரோடது? நம்மோடது. இந்தியாவோடதா? இல்லை, நம்மோடது. நம் பாட்டன் சேதுபதி மன்னனோடது, நம் சொந்த நிலம். சிங்களனுக்கு எடுத்து கொடுத்துட்டு அந்த இடத்திலே மீன் பிடிக்க முடியல.